மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவன் வந்து வீரா வந்து வேலையை விட்டு நிப்பாட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீரா வந்து அதிரடியாக அந்த மாப்பிள்ளை ஃபேமிலி கிட்ட வந்து கல்யாணம் வேண்டாங்கிற அதிரடி முடிவு ஒன்று எடுக்க போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கடையில் வந்து வீரா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ராகவன் வராங்க. ராகவன் வந்தாலும் சொல்லுங்கள் மாமா என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருமா, நாளையிலேருந்து வந்து நீ இனிமேல் கடைக்கு வந்து வேலை செய்ய வர வேண்டாம், நீ வேலையை விட்டு நின்று அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாமா பேசுகிறீங்க, என்ன திடீராக ஒரு காரணம் இல்லாமல் இப்படிலாம் சொல்ல மாட்டேங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டோன்னே, மாப்பிள்ளை வீட்டில் வந்து நீ வேலைக்கு போகிறது வந்து அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் அவங்க வீட்டு மருமகன் வந்து வேலைக்கு போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்காகலாம் நான் வந்து வேலையை விட முடியாது மாமா, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி ஆசையாக நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அது மட்டும் கிடையாது, நீ நைட்டில் வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்க, அதையும் வந்து அவங்க ஓட்டக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது மாமா, என்கிட்ட முதல்லயே வந்து எல்லாத்துக்கும் சம்மதம்னு சபையில் வந்து சொன்னாங்களே, இப்போ என்ன மாற்றி பேசுகிறாங்க, எனக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது, அவங்க ரொம்ப பெரிய குடும்பம், அதனால் அவங்க வந்து சொல்கிறாங்க ஆசையாக அவங்க கூட வந்து வீட்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குமா அப்படின்னோடனே, மாமா உங்களுக்கு சொன்னால் புரியல, இது எல்லாத்தையும் மாறன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து வீரா அதிரடியாக சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, என்னோடய கௌரவத்தை வந்து நான் மற்றவங்களுக்காகலாம் விட்டு கொடுக்க முடியாது, நான் வேலைக்கு போகிறேங்கிறது என்னோடய கௌரவம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இது எல்லாத்தையும் வந்து நான் விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்காக எல்லாம் வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு அதிரடியாக சொன்னோன்னே, இது சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரியே வீரா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முதல்ல ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சுன்னு மாற்றி மாற்றி பேசுகிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுமா, அதனால் என்ன பண்ணலான்னா நான் இந்த கல்யாணம் வேணுமா வேணாமாங்கிறத யோசிக்கிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன், என்னை அவங்க தள்ளிட்டாங்க அப்படின்னு வந்து ராகவன் கிட்ட அதிரடியாக சொன்னோன்னே, இந்த பக்கம் இந்த விஷயத்தை கேட்டு மாறன் வந்து சந்தோஷப்படுறதா சோகமாக இருக்கிறதான்னு தெரியாமல் ஒரு ரியாக்ஷன் காட்டாமல் அப்படியே தூரமாக நின்று ராகவன் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது.